Friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட ஃபேவரட்டான ஒரு ஸ்நாக் ரெசிபி தான். அதாவது வந்து தட்டை. இது வந்து ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். நமக்கு வந்து இப்போ டீ டைமாக இருக்கட்டும், மற்றபடி சும்மா உங்களுக்கு ஏதாவது சாப்பிட்ணும் அப்படிங்கிற டைமில் ஈஸியாக செய்யக்கூடியதுன்னா ஒரு தட்டை ரெசிபி. இதை வந்து நீங்கள் நல்ல பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒன் வீக் இல்லை டென் டேஸ் வரைக்கும் வச்சு நம்ம கிறிஸ்பியாக வச்சு சாப்பிடலாம். ஓகேங்களா? அது ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அது எப்படி செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து முதல்ல நம்ம எடுத்துக்கிட வேண்டியது, நான் வந்து இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். நமக்கு மெஷரிங் கப்புக்கு ஒரு ஒன்றரை கப்பு இடியாப்ப மாவு கரெக்டாக ஒரு ஒன்றரை கப்புக்கு எடுத்திருக்கேன். ஓகே, நீங்கள் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் சொல்கிற மெஷரிங்கை மட்டும் மெ மெஷர்மெண்ட்டை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது வந்து இடியாப்ப மாவு, வெறும் அரிசி மாவு இல்லை. அரிசி மாவாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வறுத்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இடியாப்ப மாவு. இது கூடவே நம்ம என்ன போட போகிறோம்னா, பொட்டுக்கடலை கொஞ்சோண்டு பொட்டுக்கடலையை போட்டு நான் வந்து இப்போ பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இந்த பொட்டுக்கடலையும் நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் இதுக்கு ஃப்ளேவருக்காக என்னென்னலாம் இப்போ நம்ம வந்து இதுக்கு கொஞ்சம் ஒரு வாசனைக்காக என்னெல்லாம் சேர்த்துக்கலாம்னா, பூண்டு போட்டிங்கன்னா தான் எப்போவுமே வாசனையாக இருக்கும். இது கொஞ்சம் பெரிய சைஸ் பூண்டாக இருக்கிறதுனால ஒரு நாலு பூண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன சைஸாக இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு பூண்டு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இது என் மிக்சி வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டால் கட் ஆகாது. ஸோ சின்னதாக நான் கட் பண்ணி போட்டுக்கிறேன். கூடவே அந்த ப எப்போவுமே கட்டாயமாக என்ன போடணும், கருவேப்பிலை குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி போடுறதுக்காக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஜீரகம் இது கூடயே சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். இது வந்து குட்டி ஸ்பூன், அதனால் வந்து உங்களுக்கு அரை ஸ்பூன் சொன்னால் கரெக்டாக இருக்கும். கா ப காஞ்ச மிளகா வந்து நீங்கள் காரம் வந்து எவ்வளோ தேவை, இப்போ வந்து இதுக்கு ஒரு ஒரு அஞ்சு ஆறு காஞ்ச மிளகா போடலாம். இதை வந்து காஞ்ச மிளகா வெறுமனையாக போடுறதுனால ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சுட்டு போட்டிங்கன்னா ஈஸியாக அரைப்படும். நான் இப்போ வந்து அதை ஊற வைக்காததுனால ஒரு அரை ஸ்பூன் இதுலேயே ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ இதை மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு வந்துடலாம். கூடவே ஒரு நாலு கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் தான் கொடுக்கும். நீங்கள் கட் பண்ணி போட்டுட்டாலும் சரி, சும்மா போட்டுட்டாலும் சரி தான். போட்டு இப்போ மிக்சியில் ஒரு அடி அடிச்சு எடுத்துகிட்டு வந்துடும். அது கூட அது கூட சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாவோட என்னென்னலாம் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம்னா, இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, காரத்துக்கு ஃப்ளேவர் எல்லாம் இதில் இறங்கிரும் உங்களுக்கு. இதை போட்டுக்கோங்க. காரம் வந்து நீங்கள் உங்களுக்கு கூட குறைக்கிறதுலாம் உங்களோட இஷ்டம். இது கூட ஆட் பண்ணிவிட்டு முதல்ல எல்லாத்தையும் போட்டு கூடவே நான் என்ன போடணும்னு சொன்னால் இந்த பாருங்களேன், பொட்டுக்கடலை மாவு அரைச்சி வச்சுருக்கேன்னா இந்த பொட்டுக்கடலையே ஒரு நாலு ஸ்பூன் ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாவுக்கு ஒரு மூணு ஸ்பூன். ஓகே, ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் போட்டு பிசைஞ்சிக்கலாம். கூடவே கொஞ்சம் உப்பு தேவைப்படும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. கொஞ்சமாக கட்டாயமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதெல்லாம் ஆட் பண்ணியாச்சுன்னா நமக்கு வேலையே முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். கொஞ்சமாக, சரியா? நீங்கள் வந்து பட்டர் இருந்துச்சுன்னா பட்டர் சேர்த்துக்கோங்க. இது கூட போடுறது ஏன்னா எனக்கு பட்டர் கிடையாது. ஸோ இன்றைக்கி நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன்.
அந்த ஃப்ளேவர் அப்படியே முகத்தில் அடிக்குது, பூண்டு ஃப்ளேவர். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சு சப்பாத்தி மாவு பிசைஞ்சு இதை பச பதத்துக்கு கொண்டு வரணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துக்கோங்க. இப்போ ஈஸியாக நம்ம எடுத்துட்டு உருட்டணும்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து குட்டி குட்டியாக தான் நம்ம இப்போ தட்டை போட போகிறோம். இந்த மாதிரி உருட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கணும். ஓகே, உருட்டிட்டு இப்படி அமுக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கிராக் எதுவுமே வராமல் இப்படி உங்களுக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும். அவ்வளோதான். ஒரு அமுக்கு அமுக்கி போடும்போது கரெக்டாக இருக்கணும். ஸோ நமக்கு இப்போ வந்து மாவு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. இதை மூடி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சைட்லேயே இதுக்கு வந்து என்ன பண்ணிடலாம், ஸ்டவ் ஆன் பண்ணி கொஞ்சம் ஆயிலை சூடு பண்ண ஆரம்பிச்சிடலாம். அப்போ நமக்கு சைட் பை சைடாக நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ எந்த ஆயில் வேணுமோ நீங்கள் குக்கிங் ஆயில் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சம் ஊற்றி நம்ம சூடு பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஆயில் ஊற்றியாச்சு. அதை இப்போ மீடியம் ஹீட்டில் போட்டுட்டு நம்ம வேலையை ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ முதல்ல கொஞ்சம் உருட்டிக்கலாம் மாவை மட்டும். மாவை வந்து நம்ம ஓரளவுக்கு ஒரு ஷேப் நமக்கு தெரியும்ல, குட்டி குட்டியாக முதல்ல உருட்டி வச்சுக்குவோம். அப்போ வந்து நமக்கு போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரே சைஸ் பாலை நீங்கள் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பாதி மாவை வந்து இந்த மாதிரி உருட்டி எடுத்திருக்கேன். இன்னும் மீதி பாதி மாவு இருக்குது. கொஞ்சம் முதல்ல போட்டுருவோம். ஓகே, அது வந்து அதாவது எப்படி காஞ்சிராமல் இருக்கிறதுக்கு மேலே இதுக்கு மேலே இது வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக இந்த சைஸ்க்கு பால் எடுத்திருக்கேன். நான் வந்து பட்டர் ஷீட் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இல்லைன்னா ஒரு பாலித்தீன் கவரை கூட நீங்கள் இந்த மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே லைட்டாக போட்டுட்டு இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கொஞ்சம் தள்ளி தள்ளி நீங்கள் வச்சுட்டு ஈஸியாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நமக்கு எத்தனை வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து ஒரே டைமில் நம்ம நிறைய போட்டு எடுக்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஓகே, இந்த அளவுக்கு போட்டு இதை மூடிக்கலாம். மூடிட்டு நான் ஒரு ட இந்த பாருங்க, இந்த மாதிரி சர்ஃபேஸ் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதே நாங்கள் நீங்கள் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துச்சுன்னா எங்கே இருக்குன்னு உங்களுக்கு பால்னு தெரியும். இருந்தாலும் எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, எனக்கு கரெக்டாக தெரியுது. நல்லா அமுக்கி விட்ருங்க. அவ்வளோதான். நமக்கு அட் அ டைமில் எத்தனை இது வந்து தட்டு நமக்கு ரெடி ஆயிரும். அவ்வளோதான். இது என்ன பால் பாக்கெட் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுவாக இருந்தாலும் சரி பாருங்க, நல்ல ஒரு அமுக்கு. ரொம்ப வந்து திக்காக இருக்கக்கூடாது, அதனால் நல்லாவே நீங்கள் அமுக்கி விட்ருங்க. இப்போ நமக்கு எண்ணெயும் சூடாயிடுச்சு. சூடான எண்ணெய் கூட ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட்டில் போட்டலாம். டக்கு டக்குன்னு இது போட்டு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். இது இதில் ஆயில் கொஞ்சம் அப்ளை பண்ணிங்கன்னா தான் கொஞ்சம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். அவ்வளோதான். ஓகேயா? இதில் வந்து கடலைப்பருப்பு நீங்கள் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறதுனா ஊற வச்சு இது கூட ஆட் பண்ணிக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். பட் நான் எந்த பருப்பும் நான் வந்து ஊற வைக்கல. இப்போ ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து நான் உள்ளே போட்டாச்சு.
அப்படியே நீங்கள் ஹைலேயே இருக்காமல் கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு கிளறிலாம் விட வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம அடுத்த பேட்ச் போடுறதுக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். இது ரொம்பவே நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். உட்காந்து ஒன்று ஒன்றா அமுக்கி அமுக்கி நீங்கள் போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா பிகினராக இருந்தால் கூட ஈஸியாக நீங்கள் பழகிடலாம். நீங்கள் பால் கவர் இருந்தால் போதும், உங்களுக்கு வேறு எதுவுமே தேவை கிடையாது. ஒரு பால் கவர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா தின்னாக்கிக்கோங்க கொஞ்சம், அவ்வளோதான். ஒரு தடவைக்கு கூட ஒரு தடவை அமுக்கி விட்டுக்கோங்க. வந்து லைட்டாக ஒரு சைடு மாற்றி விடுங்க. இது நல்லா வந்து இந்த கொஞ்சம் இந்த பபிள்ஸ் வருது பார்த்தீங்களா, அது நல்லா அடங்கிடுச்சுன்னா நம்ம எடுத்துட வேண்டியதான். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் நமக்கு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். அதுக்குள்ளே அடுத்தது உருண்டை போட்டு வச்சிடலாம். நெக்ஸ்ட் பேட்ச் உருண்டை இருக்குது பற்றி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நம்ம பபிள்ஸ் எல்லாமே நமக்கு நல்லா அடங்கிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி பபிள்ஸ் அடங்கிடுச்சுன்னா நம்ம வந்து தட்டையை எடுத்துக்கலாம். அவ்வளோதான். எடுத்து கொஞ்சம் அந்த ஆயில் போடுறதுக்கு இதில் போட்டுக்கோங்க. போட்டு ஆயில் வடிஞ்சதுக்கப்புறமா இது வந்து பட்டன் தட்டை, சரியா? இதவே கொஞ்சம் பெருசாக வேணாலும் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம வந்து சின்ன சின்னதாக போடுறோம், அவ்வளோதான். நல்லா ஆயிலை ஐயா ஆயிலை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். மீதி இருக்கிறதையும் ஒன்று ஒன்றா இந்த மாதிரி போட்டுட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் உங்களுக்கு, சூப்பராக இருக்கும். ஆயில் கொஞ்சம் வடிய விட்ருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் எடுத்து வைக்கும்போது ஒரு டிஷ்யூ பேப்பர் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ ஈஸியாக ஆயில் வந்து உங்களுக்கு ஈஸியாக வடிஞ்சிரும். அதுக்கு தான். அடுத்த பேட்ச்சு நான் எல்லாமே உருண்டை போட்டு வச்சாச்சு. இந்த பார்த்தீங்களா இந்த சவுண்டு கேட்கா? இப்போ வந்து நல்லா மொறு மொறுப்பாக வந்துட்டுனா இந்த மாதிரி ஒரு சவுண்டு கலகலன்னு சவுண்டு வந்துட்டா நமக்கு வந்து மொறு மொறுன்னு வந்துட்டுன்னு அர்த்தம். அடுத்த பேட்சையும் நம்ம போட்டுடலாம். ஆனால் போட்டோடனே நீங்கள் வந்து கிளறி விட வேண்டாம், எண்ணெயில் இது கரண்டி போட்டுறாங்க. மொத்தமாக போட்டுட்டு நம்ம எடுத்து காமிக்கிறேனே. நாங்கள் கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த சாரி தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மரமாக கட்டியிருக்க சாரி வந்து நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்துட்டே தான் இருக்கோம். பட் இந்த கலர் வந்து நிறைய பேர் கேட்டிருந்ததுனால இந்த கலரில் நம்ம வந்து திரும்ப ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கோம். சாரியோட ரேட்டு எழுநூற்றி பத்து ரூபா. ஸ்பேஸ் சில்க்கு பயங்கர ட்ரெண்டிங்கில் போகக்கூடியதுனா சூப்பரான ப்ளவுஸோடு சேர்ந்தது. அதே மாதிரி நான் கட்டியிருக்கிறது வந்து ரூபவதி சாரி. கிட்டத்தட்ட ஒரு இது ரெண்டையுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு தடவை நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணிட்டோம். இந்த சாரியோட ரேட்டு இன்னைக்கு வந்து ஆஃபரில் வெறும் ஐநூற்றி முப்பது ரூபா மட்டும்தான். ரெண்டு சாரி வாங்கினீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் சார்ஜ் தான் வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலுக்குள்ளே போனீங்கன்னா எட்டு மணிக்கு காலையில் எல்லா கலர்ஸ் என்னென்ன கலர்ஸ் அவைலபிள் இருக்குன்னு பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் வெப்சைட்டில் போடுங்க. தெரியாதவங்க வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்தாச்சு. நம்ம தட்டையை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு. நான் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப் தான் போட்டிருந்தேன். அது ஒரு கப்புக்கும் ஒரு அரை கப்பும் தான் போட்டிருந்தேன். பட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்திருக்குன்னு. இதில் நாங்கள் வேறு உடையில வந்து சாப்பிட்டாச்சு. டேஸ்ட் பார்க்கணும் டேஸ்ட் பார்க்கணும் அவ்வளோ வந்து மொறு மொறு மொறுன்னு செம்ம சூப்பராக இருந்துச்சு.
இதில் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் அந்த ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அந்த மாவு பிசையும் போது கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து சிறுபருப்பு சேர்த்து, அதாவது பாசிப்பருப்பு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து அது என்ன ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். எ ஐயோ எது வேணாலும் நம்ம இஷ்டம் தான். ஓகே, அதை சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நான் திடீர்னு வந்து செய்யணும்னு பிளான் பண்ணதுனால அதெல்லாம் எதுவுமே ஊற வைக்கல. ஊற வச்சுருந்தா அதை நான் போட்டிருப்பேன். பட் அது ஊற வைக்காதனுடைய விளைவு நான் அது வந்து போடலை. ஓகே, நம்மளுடைய சூப்பரான தட்டை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துடலாம். கொஞ்சம் ஆயிலை மட்டும் நல்லா இது பண்ணிக்கோங்க. பாருங்களேன், நான் இப்போ ஊற்றுன ஆயில் பாருங்கப்பா, ஊற்றின ஆயிலில் நமக்கு எந்த அளவுக்கு ஒன்றுமே குடிக்கவே இல்லை. நான் இப்போ எல்லாமே நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நல்லா என்ன சொல்கிறது ஃபுல்லாக ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் எடுத்து போடுறேன். ஒன்றே ஒன்று நம்ம சாப்பிட்டு பார்த்துலாம். நாங்கள் ஏற்கனவே சாப்பிட்டு பார்த்தாச்சு, டேஸ்ட்லாம் பார்த்துட்டோம். இருந்தாலும் உங்களுக்கு அங்கே பார்த்தீங்களா அந்த சவுண்ட் வருதுல்ல, கட கட கடன்னு சவுண்ட் வருது பார்த்தீங்களா? அப்படின்னாலே நமக்கு தட்டை வந்து ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம், சூப்பராக வந்துருக்குன்னு அர்த்தம். ஆனால் இது ரொம்ப சூடாக இருக்கே, ஃபஸ்ட்டில் போட்டு சாப்பிடும். ம் ஃபஸ்ட்டில் போட்டதை எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் சூடு இல்லாமல் இருக்குது. ஓகே, எவ்வளோ வந்திருக்கு? இது வந்து நல்லா நீங்கள் ஆற வச்சுட்டு நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும் உங்களுக்கு. அது கடை கடை மோர்மான கிடையாது, ரொம்ப சாப்பிட்டா சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஒரு காஃபியோட இல்லைன்னா டீயோட சைடில் ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது அட்டகாசமான கிறிஸ்பியாக இருக்குது. நான் சொன்ன இதே அளவுகளை போட்டுக்கோங்க, ஓகேங்களா? உங்களுக்கு காரம் உப்பு மட்டும் நீங்கள் செக் பண்ணால் போதும். மற்றபடி இதே அளவுகளை போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஏகேபி கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.